කෝටියක් විතර වියදම් කරලා මාව තංගල්ලේ තියන් ඉන්න ටිරාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි 30ක් දුන්නේ නැති එකට. ඒක දාන්න. මාසෙට කෝටි 30ක් වියදම් කරනවා මට තංගල්ලේ තියන්න. දේශබන්දු චෝදනාවට තියන්නේ.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோர் பிரபல பாதாள உலக குழுவின் தலைவரான அரக்கட்டாவிடம் 30 கோடி ரூபாய் பணம் கோரியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் அரக்கட்டா வழக்கு விசாரணை ஒன்றிற்காக இன்றைய தினம் போலீசாரால் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் அங்கிருந்து வெளியேறிச் செல்லும் போது ஊடகங்களை பார்த்து மேற்கூறிய கருத்தை சொல்லிச் சென்றுள்ளார். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோருக்கு 30 கோடி ரூபாய் பணத்தினை கொடுக்காத காரணத்தினால் தான் தங்கலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அரக்கட்டா தெரிவித்துள்ளார். இவ்வாறு பணத்தினை கொடுக்காத காரணத்தினால் கோடி ரூபாய் செலவிட்டு தன்னை தடுத்து வைத்திருப்பதாகவும் அரக்கட்டா குறிப்பிட்டுள்ளார். தங்காலையில் தொடர்ந்தும் தடுத்து வைப்பதற்கு மாத்திரம் 10 மில்லியன் ரூபாய் செலவாகும் என்றும் அரக்கட்டா தெரிவித்துள்ளார். மேலும் வெளியில் சொல்ல வேண்டிய பல விடயங்கள் இன்னும் உள்ளன, அவற்றையெல்லாம் விரைவில் நான் வெளிப்படுத்துவேன் என்றும் அரக்கட்டா சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரக்கட்டாவை விடுவிப்பதற்கு பேரம் பேசப்பட்டிருக்கலாம் என்றும் அது தொடர்பிலேயே அரக்கட்டா இன்று இவ்வாறு கருத்தினை வெளியிட்டுச் சென்றிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தங்களை விசேட சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள போதைப் பொருள் கடத்தல்காரர் என்று கூறப்படும் அரக்கட்டா என்ற நதுன் சிந்தக விக்ரமரத்னவின் நோய் நிலைமை தொடர்பில் தங்காலை சட்ட வைத்திய அதிகாரி அல்லது அவரால் பரிந்துரைக்கப்பட்ட வைத்திய அதிகாரியிடம் அனுப்பி பரிசோதித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. குற்றம் சாட்டப்பட்ட அரக்கட்டா சாட்சி கூண்டிலிருந்து சிறிது காலமாக மூலநோய் உட்பட பல நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றுக்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்றும் மன்றில் கூறினார். தன்னை பார்க்க வைத்தியர் ஒருவர் வந்த போதிலும் தனக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை பயங்கரவாத விசாரணை பிரிவின் தங்காலை பொறுப்பதிகாரியின் தேவைகளின் அடிப்படையில் அமைந்ததை தவிர வைத்திய பரிந்துரைகளின் அடிப்படையில் அல்ல என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன்படி தனக்கு வைத்திய சிகிச்சை வழங்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் அவர் நீதிமன்றத்தில் கோரினார். இந்த கோரிக்கையை பரிசீலித்த நீதிபதி ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அவர் மட்டுமே வலியை உணர்கின்றார்கள் என்று கூறினார். அதன்படி பிரதிவாதியின் உடல்நிலை குறித்து நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க பயங்கரவாத விசாரணை பிரிவின் பணிப்பாளருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பிரதிவாதி அரக்கட்டா சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி கபில வைத்தியரத்ன தனது கட்சிக்காரர் பல ஆண்டுகளாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றில் தெரிவித்தார். எதிர்காலத்தில் அவர் சார்பாக பிணை விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அதை பரிசீலிக்க நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருப்பதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். பின்னர் இந்த வழக்கு எதிர்வரும் 28ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள திட்டமிடப்பட்டது. குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் இருக்கும் போது அரக்கட்டா என்ற பிரதிவாதி தப்பிச் செல்வதற்கு சதி செய்தல், உதவி செய்தல் உள்ளிட்ட 22 குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் பணியாற்றிய முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் அரக்கட்டா என்ற நதுன் சிந்தக விக்ரமரத்ன உட்பட 3 பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார்.
කියන්න දේවල් ගොඩක් තියෙන එනකොට කියන්න. කෝටියක් විතර වියදම් කරලා මාව තංගල්ලේ තියන් ඉන්න ටිරාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි 30ක් දුන්නේ නැති එකට. ඒක දාන්න. මාසෙට කෝටි 30ක් වියදම් කරනවා මට තංගල්ලේ තියන්න. දේශබන්දු ඕනෑම තියන්නේ.